நிறைய பேருக்கு இப்போ இது ரிலேட்டபிளாக பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரியல, எனக்கு அது பொருந்துச்சு. ஸோ அதனால் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சிருப்போம். நம்ம இன்னும் சொல்கிறது உமனுக்கு சொல்கிறேங்க. பட் அதுக்கு ரிலேட்டடாக ஒர்க்குக்கு நம்ம போகாமலேயே நமக்கு பிடிச்ச ஒரு ஒர்க்கை பண்ணிகிட்டே இருப்போங்க. பிடிச்சதுங்கிறத விட எல்லா ஒர்க்கையும் சுற்றி பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளால் அந்த ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிருந்தே நமக்கு எந்த ஒர்க்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த ஒர்க்கை பண்ணிகிட்ருப்போம். ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் நான் படித்தது MCA. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கேன். நிறைய பேர் டபுள் டிகிரிலாம் படிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் ஃபீல்டுக்குள்ளே வருவாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் MCAவே படித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒர்க்கு பண்ணால் போதும், நமக்கு ஒரு என்கேஜாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்துட்டு நான் போயிட்டுருக்கேன் ஒர்க்குக்கு. டீச்சிங் ஃபீல்டு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி தாங்க நான் பண்ணுறேன். நேரங்களில் பாவக்காய் கசப்பாக இருந்தாலும் நல்லதுங்க.